தேசிய நெடுஞ்சாலையில் விரிசல் ஓசூரில் போக்குவரத்து நெரிசல் உடனடியாக சரி செய்ய கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஜிஆர்டி எதிரில் பழைய நகராட்சி அலுவலகம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மாநகர செயலாளர் நாகேஷ் பாபு தலைமையில் நடைபெற்றது. ஓசூர் ஜிஆர்டி எதிரில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட மேம்பாலம் மிகவும் தரம் குறைவான முறையில் போடப்பட்டதால் ஒரு மாதத்திற்கு முன்பு விரிசல் ஏற்பட்டு ஓசூர் மாநகரம் முழுவதும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கும் இடையூறாக உள்ளது. பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் சீர் செய்ய கோரியும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மாநகர செயலாளர் நாகேஷ் பாபு அவர்கள் பேசுகையில், வளர்ந்து வரும் ஓசூரில் மேம்பாலம் விரிசல் ஏற்பட்டதால் கனரக வாகனங்கள் பேருந்து நிலையம் அருகிலும் சுற்றுவட்டார பகுதிகளிலும் செல்வதால் போக்குவரத்து நெரிசல் ஓசூரில் தொலை தொழிற்சாலைகளின் பணிபுரியும் பணியாளர்கள் சரியான நேரத்திற்கு போக முடியாமல் காலை நேரங்களில் மாலை நேரங்களில் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்வதனால் காலதாமதம் ஏற்படுகிறது. இதனால் நேரத்திற்கு பள்ளி பேருந்துகள் பள்ளிக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பள்ளி மாணவர்கள் மட்டுமில்லாமல் முதியோர்கள் ஊருக்குள் செல்ல முடியாத அளவிற்கு போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ளது. இதனால் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளார்கள். உடனடியாக மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டும் மற்றும் பழைய நகராட்சி அலுவலகம் முன்பு சாக்கடை கால்வாய் தேங்கி நிற்கும் நிலையில் துர்நாற்றம் வீசுவதால் பெரும் அவதிப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஓசூர் மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஆர்ப்பாட்டத்தில் தோழர்கள் மகாலிங்கம், மாவட்ட செயற்குழு தோழர் நஞ்சுண்டன், மாவட்ட செயற்குழு ஜேம்ஸ் அஞ்சலமேரி, மாவட்ட செயற்குழு ஸ்ரீதர், மாவட்ட குழு மாநகர குழு தோழர்கள் மூர்த்தி, சீனிவாசன், ராஜ், வெண்ணிலா, மணி, மாநகர கிளை செயலாளர்கள் உதயபாரதி, ரவி, மஞ்சுநாத், ரவி, கட்சியின் பிரமுகர்கள் என பலர் கலந்து கொண்டனர். குறிப்பாக விரிசல் ஏற்பட்ட மேம்பால பணிகள் பணியின் நடைபெறுவதால் காலத்தாழ்த்தி வருகின்றார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பு காங்கிரஸ் கட்சியின் எம்பி கோபிநாத் அவர்கள் தன்னுடைய அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்து குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்குள் பணி நிறைவு பெறும் எனவும் அவர் எனினும் அவர் தெரிவித்தார். இருபது நாட்களுக்கு மேலாகியுள்ளது. வேலை செய்வதில் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. அது மட்டுமின்றி சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் தெரிவிக்கையில் சாலை ஓரங்களில் உள்ள இடங்களை ஆக்கிரமிப்பு செய்து தள்ளுவண்டி கடைகள் நடத்தி வருகின்றார்கள்.
அது மட்டுமின்றி ஒரு சிலர் அவர்களுக்கு ஏற்றவாறு இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து பழக்கடைகள் நடத்தி வருகின்றார்கள். அதே போன்று இரவு நேரங்களில் டிபன் கடைகள் நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் செல்ல முடியாத அளவிற்கு சாலையை ஆக்கிரமித்து வியாபாரம் செய்து வருகிறார்கள். இதனால் இரவு நேரத்தில் மதுப்பிரியர்கள் மது அருந்துவிட்டு இருசக்கர வாகனங்களும் பேருந்துகளுக்கு நடுவிலே சென்று போக்குவரத்து இடையூறு செய்து வருகின்றார்கள். இதனால் வாகன நெரிசல் அதிகமாக காணப்படுகிறது. கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு இருந்த மாநகராட்சி கமிஷனர் அவர்கள் சாலை ஓரமாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்ததை துரிதமாக நடவடிக்கை எடுத்து அப்புறப்படுத்தினார். ஆனால் மீண்டும் பழைய நிலைமைக்கு ஆக்கிரமிப்புகள் அதிகமாக ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர் என சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமா என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது என தெரிய வருகிறது. ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.